ஓம் மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்னே ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் தனுத்தராய் வித்மகே சர்வசக்தியை தீமகே தன்னோ தரா பிரச்சோதயாத். ஓம் மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்னே ச தீமகே தன்னோ நீலாதேவி பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அஷ்ட ஐஸ்வரங்களை கொடுப்பதற்கு திவ்ய அலங்கார மங்களகரமான சேவை பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மை நாடி வந்து அருளை கொடுத்து காப்பாற்றி எண்ணியது நாடியது தேடியது பிரார்த்தித்தது கோரியது என்று சொல்லக்கூடிய அனைத்து காரியங்களையும் ஜெயப்படுத்தி கொடுக்க உங்கள் சார்பில் இன்று திருமஞ்சனம் செய்து அலங்கார சங்கல்ப பிரார்த்தனை செய்யப்பட்டு இந்த பிரத்யேக காணொளி உங்களுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. சகல சௌபாகியங்கள் கிடைக்கப்பெற்று மனதில் அழுத்தம் இல்லாமல், மனதில் கிளேசம் இல்லாமல், மனதில் பயம் இல்லாமல், நோய் இல்லாமல் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ உங்களுக்காக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைத்து மக்களுக்காக சங்கல்பித்து பிரார்த்தித்து பிரார்த்தனை செய்து காணொலியாகப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளது. மகாலட்சுமி நம, மகாலட்சுமி நம, மகாலட்சுமி நமக, மகாலட்சுமி நமக.